ஹலோ விவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஆன்மீக தகவல். அதுலேயும் நம்மளுடைய சிவபெருமானை பற்றி தான். எந்த சிவபெருமான் எங்கே வீற்றிருக்கிறார், அவளுடைய என்ன அற்புதங்கள்ங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் திருவெறும்பூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு குன்று மேலே நம்மளுடைய சிவபெருமான் வீற்றிருக்கிறார். அவருடைய சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து எறும்பு புற்று மண் இருக்கு இல்லையா, அதனால் ஆனவர். அதனால் அவருக்கு பேர் எறும்பீஸ்வரர். இவருக்கு ஏன் இந்த பெயர் வந்த காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் வந்து எல்லாருக்கும் வந்து காக்கும் தொழிலை சிவபெருமான் நம்மளுக்காக பார்த்துட்டாரு. அதேமாரி தேவர்கள், ரிஷிகள், முனிகள் எல்லாருமே வந்து சிவபெருமான்கிட்ட தவம் இருந்து அவங்க எல்லாருக்கும் வந்து நன்மை செய்யறதுக்காக அவங்க தவம் புரிகிறாங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அப்படிப்பட்ட தேவர்கள் எல்லாரையும் தாராசுரன் அப்படிங்கிறவன் ரொம்ப துன்புறுத்தி அவங்க எல்லாரையும் வந்து ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்படுத்துகிறான். அவஸ்தைப்படுத்துறதுனால அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அவங்களுடைய தவத்தெல்லாம் கலைக்கிறான். அதனால தவம் புரிய முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க எல்லாரையும் நான் அழிச்சிடுவேன்னு சொல்லி அவங்க எல்லாரையும் துரத்திக்கிட்டே இருக்காரு அந்த தாராசுரன்கிறவர். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் பிரம்மா கிட்ட போகிறாங்க, படைத்தவராகிய பிரம்மாவிடம் போகிறாங்க. அந்த பிரம்மனிடம் போய் இவங்களுடைய விஷயங்களை முறையிடுறாங்க. இந்த மாரி தாராசுரன்கிறவர் எங்களை வந்து அழிக்கிறதுக்காக துரத்திக்கிட்டே இருக்காரு, நாங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் எங்களை பின்தொடர்றாரு, எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த பிரம்மன் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிவபெருமானிடம் செல்லுங்கள், அவர் வந்து உங்களை காப்பாற்றுவார், அதனால் நீங்கள் சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்து விடுங்கள்னு சொல்கிறாங்க. அவங்க தேவர்கள் எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நம்ம வந்து சிவபெருமானுக்கிட்ட போய் நம்ம தஞ்சம் அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த திருவெறும்பூரில் இருக்கக்கூடிய இந்த சிவபெருமானுடைய சன்னதிக்கு வந்துடுறாங்க. அங்கே வந்து மேலே சிவபெருமான் மே குன்று மேலே அவங்க ஏறிக்கிட்டு இருக்காங்க. ஏறிட்டு இருக்கும்போது இந்த விஷயம் தெரிஞ்ச அந்த தாராசுரன் இவங்களை நெருங்கிட்டே இருக்காரு. அப்போது தேவர்களெல்லாம் என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கும் போது அவர்கள் எல்லாரும் வந்து சிவன்கிட்ட தவம் செஞ்சு சக்திகளை வாங்கினவங்க இல்லையா, அதனால வந்து அவங்களால மார்வேடத்தில் மாறக்கூடியவர்கள். அதனால எல்லாரும் தான் உடம்பை வந்து எறும்பு அளவு சின்னதாக சுருக்கி எறும்பாக மாறி அந்த குன்று மேலே ஏறி சிவபெருமான் மேலே அவங்க எல்லாரும் வரிசையாக ஏறுறாங்க. எல்லா தேவர்களும் மொத்தமாக ஏறின உடனே அந்த சிவபெருமான் வந்து அப்படியே சரிஞ்சா மாதிரி இருக்கார் ஒரு பக்கமாக. அந்த புற்றுமண் மேலே வந்து அவர் அப்படியே சிவபெருமானா எல்லா எறும்புகளும் தேவர்களும் எல்லாம் சேர்ந்து அப்படியே கட்டி அணைச்சிடுறாங்க. சிவபெருமான் அவங்கள காவந்து பண்ணிடுறாரு. அந்த தேவர்கள் எல்லாரும் காப்பாற்றப்படுறாரு. அதுக்கு பிறகு சிவபெருமான் வந்து அந்த தாரா அசுரனை வதம் செய்கிறாரு.
அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த திருவெறும்பூரில் இருக்கக்கூடிய எறும்பீஸ்வரர். இது வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பான விஷயங்கள். பழமையான கோவில் தான் அது. இப்போவும் அதோட கட்டமைப்புகள் எல்லாமே பழமையானதாக தான் இருக்கும். இதோட தலவிருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வில்வ மரம். அதே மாதிரி இவங்களோட இங்கே உள்ள தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரம்மன் பிரம்மனால தான் நம்மெல்லாம் படைக்கப்பட்டிருக்கோம் இல்லையா? அதனால் பிரம்ம தோஷங்கள் நீங்கிறதுக்காகவும் இருபத்தி ஒரு தலைமுறையான பாவங்கள் நீங்குவதற்காகவும் இங்கே போய் வழிபாடு செய்யலேருந்து நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த எறும்பீஸ்வரர் கோ கோவிலில் அம்பாள் வந்து அந்த கூந்தல் வந்து அவங்களுக்கு வந்து பயங்கர வாசனையோடு இருப்பாங்களாம். அதனால அவங்களுக்கு நறுங்குழலி நாயகி அப்படிங்கிற ஒரு பேரோட அவங்க விளங்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து சிவபெருமான் வந்து எல்லாருக்கும் இந்த மாதிரி சுறுசுறுப்பு இல்லாமல் ரொம்ப மந்தமாக இருக்காங்க, படிப்பில் மந்தமாக இருக்கிற பசங்க, அதை மாதிரி நம்மளால் வேலைக்கே போக முடியல, உடம்பு ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னா அங்கே போய் நம்ம வழிபட்டோம்னா நம்மளுக்கு அந்த சுறுசுறுப்புகள் எல்லாமே வருதாம். ஏன்னா அவர் வந்து எறும்பு மாதிரி சுறுசுறுப்பாக வந்து இருக்கிறதுக்கு நம்ம சிவபெருமான் நம்மளுக்கு உதவி புரிகிறாரு. அதே மாதிரி குழந்தைங்கள நம்ம அங்கே கூட்டிகிட்டு போனோம்னா படிப்பில் எல்லா விஷயங்களுக்கும் நம்ம வந்து அவர் நல்லது பண்ணுறாரு. அதே மாதிரி அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, நம்மளுடைய இந்த எறும்பீஸ்வரர் வந்து அப்படியே புற்று மண்ணில் நம்ம எறும்புகள் எல்லாம் வந்து அப்படியே அது மேலே அப்படியே போயிருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரியான தடங்களோடையே இருக்கார். அந்த அடையாளங்கள் எல்லாமே இப்போ வரைக்கும் இருக்குது. அப்படியே சாஞ்ச ரூபமாக தான் இருப்பார். அவர் எறும்பு புற்று மண்ணால் ஆனவர் அப்படிங்கிறத ஒரே காரணத்தினால அவர் மேலே ரொம்ப ஈரப்பதம் இல்லாதபடிக்கு தான் அபிஷேகங்கள் எல்லாமே வந்து முறைப்படியாக அவருக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அதேனால நம்ம வந்து நம்மளுடைய கோரிக்கைகளை நம்ம முக்கியமாக வாழ்க்கையில் ப குழந்தைகளுடைய படிப்புக்காகவும் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் நீங்கி நம்ம சுறுசுறுப்பாக இயங்குறதுக்காகவும் இந்த சிவபெருமானை போய் நம்ம வழிபடலாம். அவ அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன குன்று தான், ரொம்ப படிகளும் இருக்காது. நம்மளால் ஓரளவு ஏற ஏறி போய் நம்ம சிவபெருமானை வழிபடுறதுக்கும் நம்மளுக்கு வாகாவும் இருக்கும். இது ராஜராஜ சோழன் இருக்கார் இல்லையா, அவர் தான் அவர் காலத்தில் தான் எல்லா சோழன்களும் சேர்ந்து இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. அதே மாதிரி எறும்பு சாப்பிடக்கூடிய வகையிலான நிறைய உணவுகளை இந்த நெ கோவிலில் நைவேத்தியமாக பண்ணுறாங்க. அதே மாதிரி நவகிரகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியனார் வந்து தன்னோட மனைவியோட காட்சியளிக்கிறார். அதே மாதிரி நாற்பத்தி அஞ்சுக்கு மேற்பட்ட கல்வெட்டுகள் இங்கே வந்து நம்மளால் காண முடியுது. நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. அதில் வந்து அந்த கோவில் சம்பந்தமாகவும் அந்த இரண்டாயிரம் ஆண்டுகளில் அவங்க அந்த நடந்த இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த கல்வெட்டில் பதிக்கப்பட்டிருக்கு. அந்த கல்வெட்டுகளையும் நம்மளால் பார்க்க முடியும். ரொம்ப அருமையான ரொம்ப அம்சமான சிவபெருமான் நம்மளுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்காரு, நம்மளுக்கு த பலன் தருவதற்காக. நீங்களும் எல்லாரும் போய் அந்த இடத்துல அந்த பலனை எல்லாத்தையும் அனுபவிக்கும்படி கேட்டுக்கிறேன். நன்றி வியூவர்ஸ்.